திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே அய்யலுார் வாரச்சந்தை வியாழந்தோறும் நடக்கிறது. இதையொட்டி சந்தையில் நேற்று இரவு முதல் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கூட்டம் அலைமோதியது. பக்ரீத் பண்டிகைக்கு முந்தைய சந்தை என்பதால் ஆயிரக்கணக்கில் ஆடு, கோழிகளை விவசாயிகளும் வியாபாரிகளும் விற்பனைக்கு கொண்டு வந்தனர். அதிகாலை 4 மணிக்கு துவங்கிய வியாபாரம் விறுவிறுப்பாக நடந்து காலை 9 மணிக்குள் முடிந்தது. சந்தை வளாகத்தில் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டதால் 4 வழிச்சாலை சர்வீஸ் ரோட்டிலும் விற்பனை களை கட்டியது. இதனால் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. நாட்டுக்கோழி கிலோ 400 முதல் 450 ரூபாய், செம்மறியாடு கிலோ 1000 ரூபாய், வெள்ளாடு கிலோ 900 ரூபாய் மற்றும் சண்டை சேவல் 3000 முதல் 10,000 ரூபாய் விலையில் விற்கப்பட்டன. பக்ரீத் பண்டிகையையொட்டி தேவை அதிகம் என்பதால் செம்மறியாடுகள் வரத்தும் விலையும் அதிகமாக இருந்தது. 3 கோடியே 50 லட்சம் ரூபாய்க்கு ஆடுகள் விற்று தீர்ந்தன. வழக்கமாக இறைச்சி கடைகளுக்காக ஆடுகளை வாங்க வந்த வியாபாரிகள் விலை ஏற்றத்தால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர்.